வணக்கம் அன்பான நேயர்களே, குருபெயர்ச்சி பலன்கள். கும்பராசி நண்பர்களே, இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபத்துக்குள் பிரவேசிக்கிறார். பொதுவாகவே நான்காம் பாவகத்தை தாய் ஸ்தானம், சுகஸ்தானம் என வர்ணிப்பார்கள். பொதுவாகவே நாளில் குரு பகவான் வரும் காலம் மனக்குழப்பம் காணப்படும். தாயாரின் உடல் நலம் பாதிக்கும். சொத்து பிரச்சனைகள் வரும் என்பது பொதுவான பலன்களாகும். சுய ஜாதக பலன்களும் திசா புத்திகளும் முழுமையாக இயக்கத்தை தரும் என்பதே உண்மை. குரு இயற்கை சுபத்துவம் பெற்ற கோள் என்பதால் பெரிய பாதிப்புகளை வழங்காது என்பதே நிதர்சனம். பொதுவாகவே கும்ப ராசிக்காரர்கள் குடத்தில் இட்ட விளக்கை போல் பிரகாசிப்பார்கள். சரியான தூண்டுகோல் இருந்தால்தான் இவர்கள் வாழ்வில் முன்னேற முடியும். இவர்கள் கடினமான வேலையையும் எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள். இருக்கும் இடத்திலே நிறைவான தொழிலை அமைத்து கொள்ளும் அளவிற்கு திறமை கொண்டவர்கள். இவர்கள் மிகப்பெரிய தைரியசாலியாக இருப்பார்கள். அன்பான சாந்தமான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பிடித்தவர்களை தலையில் வைத்து கொண்டாடுவார்கள். பிடிக்காதவர்களை குப்பையாக கூட மதிக்க மாட்டார்கள். கும்பராசிக்காரர்கள் பேச்சுக்கு எந்த இடத்திலும் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். உண்மையை பேச வேண்டும் என நினைப்பார்கள். அடுத்தவர்களின் மனதை அறிந்து செயல்படுவார்கள். ஒரு காரியத்தை அவர்களிடம் ஒப்படைத்தால் அது முடிந்துவிடும் என்று நினைத்து கொள்ளலாம். கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். குரு நான்காம் இடத்தில் வரும் காலத்தில் பெரிய பாதிப்புகளை தராது. மன உளைச்சல் அதிகமாக காணப்படும். குரு நான்கில் சஞ்சரிக்கும் காலத்தில் அலைச்சல், டென்ஷன், சுகவாழ்வு பாதிப்பு, குடும்பத்தில் பிரிவுகள், சிறு சிறு சண்டைகள், தாய்க்கு உடல்நலம் பாதிப்பு, மருத்துவ செலவுகள், நட்பு வட்டாரத்தில் அவமானப்படும் நிலை, தொழில் பணவரவில் தடை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் உண்டாகும். எலக்ட்ரானிக் பொருட்களால் TV, mobile, laptop, washing machine, fridge வீண் செலவு உண்டாகும். மனக்கவலைகள் உண்டாகும். உற்றார் உறவுகளிடம் பகை, வீண் பழி சுமக்க நேர்வது போன்ற அமைப்புகள் உண்டாகும். குரு நின்ற வீட்டை விட பார்க்கும் இடங்களுக்கு பலம் அதிகம். ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பதால் பெரிய விபத்துகள் நிகழாது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ செலவுகள் குறையும். வீண் விரயங்கள் தவிர்க்கப்படும். பெரிய பாதிப்புகள் எதுவும் நடக்காது. ஏழாம் பார்வையாக 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழில் விருத்தி அடையும். புதிய தொழில் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கும். கூட்டு தொழில் மூலமாக நல்ல வருமானம் காணலாம். அரசியல் செல்வாக்கு உயரும். பட்டம் பதவிகள் தேடி வரும். உயர் பதவி யோகம் அமையும்.
ராசிக்கு 9ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் 12ஆம் பாவத்தின் அசுபக்கங்கள் குறையும். விரய செலவுகள் தவிர்க்கப்படும். சுப விரயமாக மனைவி பிள்ளைகள் பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாம். வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். பண தட்டுப்பாடு குறையும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் மூலமாக நல்ல வருமானத்தை காணலாம். பெண்களுக்கு எதிலும் நிதானம் தேவை. பெற்ற தாயை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். தாயாருக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகளிடையே மனஸ்தாபங்கள் உண்டாகும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும். மனக்குழப்பங்களுக்கு இடம் அளிக்காதீர்கள். தேவையற்ற பகைகள் வந்து சேரும். சக ஊழியர்களிடம் அனுசரணையுடன் நடந்து கொள்ளுங்கள். மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் மந்த நிலை காணப்படும். மதிப்பெண்கள் எதிர்பார்த்த அளவு கிடைப்பதில் சிக்கல் உருவாகும். தியானம் செய்க மற்றும் அதிகாலை வேளையான பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்கத் தொடங்குங்கள். ஞாபக சக்தி அதிகரிக்கும். பரிகாரம்: வாரந்தோறும் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடும் அர்ச்சனையும் செய்து வாருங்கள். குலதெய்வ வழிபாடும் சிறப்பை தரும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இயலாதவர்களுக்கு உணவு வழங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும்.